அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீடுகளில் செய்கிற பாயசம். எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ அண்ணன் மகளுக்கு சமீபத்தில் கல்யாணம் ஆச்சு. அதுக்காக நாங்கள் இந்த பாயசத்தை செஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுப்போம். அதுக்காக தான் இந்த பாயசத்தை செய்கிறோம். இன்றைக்கி மாப்பிள்ளை வீடு வந்து பொண்ணை கூட்டிகிட்டு போக வந்திருக்காங்க. அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, அதுக்கு வந்து இந்த சாரப்பருப்பு, அதுக்கடுத்து வெள்ளரி விதை, நெய், தேங்காய், ரவை, சேமியா, அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் பழம், அப்புறம் கொஞ்சம் கேசரி பவுட்ரு போடுவாங்க, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே, அதுக்கப்புறம் மில்க் மெய்டு அதுவும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த பாயசம் வந்து பொதுவாகவே கல்யாண வீடுகளில் கண்டிப்பாக செஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு நாங்கள் கொடுத்து விடுவோம். இது வந்து ராம்நாட் சைடு உள்ள பாயசம். இதுக்கு வந்து கொஞ்சம் முந்திரி எல்லாமே, இது கொஞ்சம் காஸ்ட்லியான பொருட்களாக தான் போடுவாங்க. முந்திரி அதிகமாக போடுவாங்க. எல்லாமே இது தேவையான பொருள் எல்லாமே போட்டாச்சு. மெயினாக பால்லையே காய்ச்சுவாங்க. இது நம்ம வந்து இப்போ நிறையா பால் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய காய்ச்ச போகிறோம் பெரிய சட்டியில். அதே மாதிரி ஜவ்வரிசியும் இதுக்கு வந்து வேக போட்டு சேர்த்துக்குவோம். அப்புறம் இதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு பொருளும் இதுக்கு வந்து நம்ம சேர்ப்போம். அது என்னடானா பச்சை பயிறு தான். அதாவது பச்சை பயிரை நம்ம என்ன பண்ணிடுவோம், நல்லா வாசனை வர வர வறுத்துக்குவோம். வறுத்து போடுறது தான் இது வந்து ஒரு ஸ்பெஷலே இது. ஏன்னா நான் இதுகளுக்கு வந்து நான் அளவு சொல்லலை. ஏன்னா இது வந்து ரொம்ப ஹெவியாக நிறைய செய்கிறாங்க. அதனால் எங்கள் அண்ணன் அண்ணன் ஒய்ஃபோட அம்மா தான் செய்கிறாங்க. அதனால் என்னால் அளவுகள் சொல்ல முடியல. ஏன்னா அதை பச்சை பயிரை நல்லா வறுத்துட்டு களைஞ்சிட்டு குக்கரில் வந்து வேக போட்டுருவாங்க, வேக போடுறாங்க. இது வந்து ரொம்ப ஹெவியாக நிறைய செய்கிறனால அளவுகள்லாம் நான் என்னால் சொல்ல முடியல. அதை வந்து எங்களுக்கு எனக்கெலாம் செய்ய தெரியாது, அவங்க சூப்பராக செய்வாங்க. அவங்க தான் இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. அதாவது எங்கள் அண்ணன் ஒய்ஃப் நல்லா செய்வாங்க, அவங்க அம்மாவும் நல்லா செய்வாங்க. இப்போ நல்லா வெல்லங்க வெல்லத்தை வச்சு நல்லா இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை என்ன பண்ணிடுறாங்க, நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறாங்க. அதையும் காய்ச்சி எடுத்துக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம பச்சை பயிரை வந்து குக்கரில் வந்து வேக போட்டாங்க. அது நல்லா வெந்து கொழைய வேக வச்சு எடுத்துக்க போகிறாங்க. இப்போ என்ன பண்ணிடுவோம், கீழே வந்து பெரிய அடுப்பு வச்சுருக்காங்க. பெரிய அடுப்பு வச்சுருந்து நம்ம வாங்கின பாட் பால் எல்லாத்தையும் இந்த பாருங்கள் அடுப்பு பெரிய அடுப்பு இது. இதை வச்சு, ஏன்னா பெரிய சட்டியில் வச்சு காய்ச்சுறாங்க. நம்ம வாங்கின பாலெல்லாம் இதில் ஊற்றி காய்ச்ச போகிறாங்க. பாலை நல்லா காய்ச்சி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் காய்ச்சினாங்க. பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். பொங்கிருச்சு, நல்லா மடமடன்னு கொதிக்குது. கொதிச்ச உடனே இப்போ பாருங்கள் இது போடுறாங்க. அது என்னது, அந்த நம்ம பாசி ப பயிர் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா குக்கரில் வேக வச்சதை நல்லா கரண்டியாலே கொஞ்சம் மசிச்சு விட்டாங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ என்ன பண்ணிடுறாங்க, அந்த பாசி பயிரை வந்து அதில் போடுறாங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சுல ஆஃப் அன் ஹவர், அதுக்கப்புறம் அதில் போட்டுடுறாங்க. இந்த வெல்லத்தை வந்து பாருங்கள் காய்ச்சி வச்சாச்சு, ஆற வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து அதோடு சேர்ந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, இப்போது கொஞ்சமாக கேசரி பவுட்ரு போட்டுக்கிறாங்க. இது வந்து கலருக்காக போடுறாங்க. உங்களுக்கு வந்து கேசரி பவுட்ரு போட விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் போட வேணாம். ஏன்னா இது அந்த ஊர் அந்த கலர் வரணும், ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலர் வரணுன்றக்காக இதை வந்து போடுறாங்க. இது வந்து நாங்கள் கல்யாணங்களில் பெரிய செம்பு சட்டியில் செஞ்சு தான் அந்த மாப்பிள்ளை வீட்டில் போய் இறக்குவோம். அந்த மாதிரி தான் நிறைய பெரிய சட்டியில் செஞ்சு இறக்குறது. இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை வீடு வர்றதுனால அவங்களுக்கு சரி இங்கே வச்சே கொடுத்துர்லான்னு தான் இந்த சட்டியில் ஆக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜவ்வரிசி இருக்குது பாருங்கள். ஜவ்வரிசி வந்து வேக போட்டு இதில் கொட்டியாச்சு. ஏன்னா அந்த கிளிப்பு வந்து எனக்கு இதாயிருச்சு. இப்போ வந்து ரவை கொட்டுறாங்க. ஜவ்வரிசி ஏற்கனவே வேக வச்சு உள்ளே கொட்டிட்டாங்க. இப்போ ரவையை கொட்டி கிண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பாயசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சேமியாவை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் போட்டுக்கிறாங்க. இந்த பால்லே தான் எல்லாத்தையுமே வேக வைக்கிறாங்க. அதாவது ஜவ்வரிசி ம ஜவ்வரிசியும் பா பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தனியாக வேக வச்சு இந்த பாலில் போட்டாங்க. மற்றதை பார்ப்போம். இப்போ என்ன பண்ணிடுறாங்க, நான் ரெண்டு மூணு தேங்காய் காமிச்சேன்ல, அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சியில் நல்லா துரு துருவுற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ என்ன செஞ்சிட்றாங்க, அந்த தேங்காயும் போட்டுடுறாங்க. ஆனால் இந்த பாயசம் வந்து சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த பாயசம். இப்போ எல்லாத்தையும் போட்டு கிண்டியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே என்ன பண்ணிட்டாங்க, பட்டை அந்த பார்த்திங்களா, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சு. எல்லாத்தையும் வந்து தட்டி, ஏன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் கண்டிப்பாக இதில் போடுறாங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, நெய்யில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, சாரப்பருப்பு, அது பேர் என்ன, முந்திரி பருப்பு, அதுக்கடுத்து அந்த இது கிஸ்மிஸ் பழம், அதுக்கப்புறம் வெள்ளரி விதை, இதெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்காங்க. ஆனால் நான் அந்த கிளிப்பு எடுத்தேன், என்ன ஆயிடுச்சுன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதாவது வீடியோ ஆன் பண்ணாமல் எடுத்துட்டேன் போல். அந்த அதை வறுத்து கொட்டினதையும் நான் எடுத்தேன். ஆனால் அது அதான் எடுத்தது வந்து மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு கிடைக்கல. அதாவது நான் வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சி ஆன் ப ஆன் பண்ணாமல் எடுத்துட்டேன் போல். அதனால என்ன ஆயிடுச்சு, அது மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எல்லாத்தையும் வறுத்து கொட்டிட்டாங்க. இப்போ கொட்டிட்டு, அதாவது தாளித்து கொட்டிட்டாங்க. அதை எல்லாத்தையும் நெய்யில் தாளித்து கொட்டினாங்க. கொட்டினதுக்கப்புறம் இப்போ மில்க் மேடு ஊற்றுறாங்க. மில்க் மேடும் அதான் நம்ம செய்கிறதுக்கு தக்கன இவ்வளோ டின்னுன்னு கணக்கு இருக்குது. இந்த மாதிரி மில்க் மேடு அதில் ஊற்றுறாங்க. எனக்கு அது ஒன்று தான் மிஸ் ஆயிடுச்சு. அதாவது தாளித்து கொட்டினாங்க பாருங்கள், அது ஒன்று தான். இப்போ இந்த மில்க் மேடை போட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறாங்க இந்த பாயசத்தை. ஏன்னா பாலில் வந்து வெல்லம் ஊற்றுனா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும் கொதிச்சிக்கிற பாலில். அதனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் பால்லே செய்கிறனால இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு, ரொம்ப ஆற விட வேணாம், கொஞ்சம் அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை அப்படியே அதில் வடிகட்டி விட்டுடுறாங்க. ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள மண், குப்பை, செத்தை எதுவும் வராது அப்படின்றதுக்காக. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெல்லத்து வெல்லம் மட்டும்தான் சேர்க்குறாங்க, சீனிலாம் சேர்க்கலை. முழுக்க முழுக்க வெல்லம் தான். அந்த வெல்லத்தையே சேர்த்து இதை வந்து இப்போ நல்லா கலந்து விட்டுறாங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்குது, அடுப்பை வந்து பொருத்தி இல்லை, ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, பாயசம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் இந்த பாயசம். அதுக்காக இப்போது சூ இப்போ த கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் திக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக ரொம்பவும் திக்னஸ்ஸாக இருக்காது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பாயசம் செஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், கொஞ்சமாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். இது வந்து கல்யாண வீட்டில் செய்கிறனால நாங்கள் நிறைய பெரிய சட்டியில் செஞ்சோம். நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்யுங்க. இது எங்கள் ஊர் சை ஸ்டைல் பாயசம். எங்கள் ஊரில் ஃபுல்லாக கல்யாண வீடுகளில் மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து விட இந்த பாயசத்தை கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. ராம்நாடு சைடில் உள்ள ஊர்களில் கண்டிப்பாக இதை இந்த பாயசம் செய்வாங்க. இதை வந்து நாங்கள் பாயசம்னு சொல்ல மாட்டோம், மங்களிக்கூழ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மஞ்சள் குளிப்பாட்டுற அன்னைக்கு இந்த இது செஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுப்போம். இதுக்கு பேர் வந்து மங்களிக்கூழ்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்களும் இதை முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்கள். இதை இன்ஷால்லா நான் கொஞ்சமாக செய்யலை, உங்களுக்கு அளவுகள் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.